நம்ம உறவுகளை மேம்படுத்துவதை குறித்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு சில வீடியோஸில் இதை பற்றி தான் நம்ம பல கோணங்களில் பார்த்துட்ருக்குறோம். இந்த உறவுகள் மேம்படுவதற்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய சில மனப்பாங்குகள், சில செயல்பாடுகள் அது மாறணும். இன்னைக்கு தொடர்ந்து அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசும்போது இன்னொரு காரியத்தையும் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு, ஒரு மனப்பாங்கு அநேகரை காயப்படுத்தக்கூடிய, நல்ல உறவுகளை சிதைக்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சில காரணங்களால் ஒரு வீழ்ச்சி நடந்திருக்குமானால், அது அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கலாம், ஒருவேளை ஒரு பாவத்தில் கூட விழுந்த ஒரு நிலைமையா இருக்கலாம், அப்படி கூட வைத்துக்கொள்வோமே. அந்த மாதிரி ஒரு மனுஷன் காயப்பட்டு கிடக்கும்போது, ஏற்கனவே வாழ்க்கையில தோல்வி அடைந்து தன்னுடைய வாழ்க்கையில சிதைந்து போய் இருக்கும்போது, அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இன்னும் அதிகமாக பாரத்தை நம்ம கொண்டு வந்து வைப்போமானால் அது எந்த விதத்திலையும் வேதத்தினுடைய அடிப்படையில அதை நம்ம நியாயப்படுத்த முடியாது. ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். வேத புத்தகத்துல தாவீதுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது தாவீதை காயப்படுத்தின நிறைய பேர் உண்டு. அதுல ஒரு ஆள் சீமேயி, நமக்கு தெரியும். 2 சாமுவேல் 16வது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது இந்த சீமேயி தாவீதுக்கு எதிராக பேசுகிறதையும் செயல்படுகிறதையும் நம்ம வாசிக்கிறோம். நான் அந்த வசனங்களை நான் உங்களுக்கு முதலாவது வாசித்து காட்டுறேன். 2 சாமுவேல் 16வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனமும் 8வது வசனமும். சீமேயி அவனை தூஷித்து, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ, தொலைந்து போ. சவுலின் ஸ்தலத்திலே ராஜாவான உன்மேல் கர்த்தர் சவுல் வீட்டாரின் இரத்த பழியை திரும்ப பண்ணினார். கர்த்தர் ராஜ்ய பாரத்தை உன் குமாரனாகிய அப்சலோமின் கையில் ஒப்பு கொடுத்தார். இப்போதும் இதோ உன் அக்கிரமத்தில் அகப்பட்டாய், நீ இரத்த பிரியனான மனுஷன் என்றான். பாருங்க, இங்க இந்த சீமேயி என்கிற மனுஷன் செய்யக்கூடிய ரெண்டு காரியங்களை நான் சுட்டி காட்டுறேன். ஒன்னு, ஏற்கனவே உடைந்து போயிருக்கக்கூடிய ஒரு மனுஷனை இன்னும் அதிகமாக காயப்படுத்துறார். Wounding the already wounded person. ஏற்கனவே தாவீது தன்னுடைய வாழ்க்கையில நிறைய அடிபட்டு போன ஒரு ஆள். இப்ப அப்சலோம் தனக்கு எதிராக செயல்பட்டதுனால அந்த நாட்டுல கூட இருக்க முடியாம வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில தான் அந்த சமயத்துல சீமேயி போய் இந்த வார்த்தைகளை பேசுறார். தொலைந்து போ, தொலைந்து போ. நம்ம பாஷையில சொல்ல போனா நாசமா போ அப்படின்னு சொல்ற மாதிரி அவ்வளவு தாவீதை வேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இந்த சீமேயி பேசுறார். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்க முடியும். இந்த சீமேயி என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா தீர்ப்பு சொல்றார். என்ன தீர்ப்பு சொல்றாரு? கர்த்தர் உன்னை நியாயம் தீர்த்தாரு. இன்னொரு விதத்துல சொல்ல போனா கர்த்தர் தான் உனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வந்திருக்கிறாரு. உன்மேல் கர்த்தர் சவுல் வீட்டாரின் இரத்த பழியை திரும்ப பண்ணினாரு. யோசிச்சு பாருங்க, சீமேயி என்கிற மனுஷனுக்கு தேவன் வெளிப்படுத்தினாரா?
தாவீதினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நிலைமைக்கு காரணம் தேவன் தான் என்கிற ஒரு வெளிப்பாட்டை இந்த சீமேயிக்கு தேவன் தந்தாரா? கிடையாது. ஒருவேளை அந்த தாவீது என்கிற மனுஷனுடைய வீழ்ச்சியை பார்த்துட்டு தேவனுடைய ஸ்தானத்துல நின்று இவர் வந்து தீர்ப்பு சொல்றார். இந்த எல்லாம் நடந்ததுக்கு காரணம் உன்னுடைய அக்கிரமம் தான், நீ மற்றவங்களை துன்பப்படுத்தினதுனாலதான் உனக்கு இப்படி நடந்துருச்சு என்கிற விதத்துல குற்றப்படுத்துறதை நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இங்க பாருங்க, இது சர்வசாதாரணமாக இன்னைக்கு கிறிஸ்தவ வட்டாரங்களில, சபைகளில, கிறிஸ்தவ ஐக்கியங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இன்னொரு மனுஷன் வந்து வீழ்ந்து போகும்போது, இன்னொரு மனுஷனுடைய வாழ்க்கையில துன்பம் வரும்போது, அல்லது இன்னொரு மனுஷனுடைய வாழ்க்கையில வந்து தோல்வி நடக்கும்போது, அல்லது அவனுடைய குடும்பத்துல பிரச்சனை வரும்போது, அல்லது இன்னொரு விதத்துல சொல்ல போனா ஒரு பாவத்திலேயே விழுந்து கிடக்கிற நிலைமை, அதனுடைய அவமானத்தையும் அதனுடைய வேதனையெல்லாம் சகிக்கும் போது அவனுக்கு ஆறுதலாக அவனுடைய வாழ்க்கையில நிற்பதற்கு பதிலாக, விழுந்து கிடக்கிறவனை கைப்பிடித்து தூக்கி விடுவதற்கு பதிலாக, அதற்கு பதிலாக அவனை திரும்பவும் திரும்பவுமாக வார்த்தைகளாலையும் செயலாலையும் துன்பப்படுத்தி அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்க செய்யக்கூடிய நிலைமை எந்த விதத்திலையும் வேத புத்தகத்தின் அடிப்படையில ஒரு தேவனை சார்ந்து வாழக்கூடிய மனுஷன், தேவ சாயலில் வாழ நினைக்கிற ஒரு மனுஷன் அப்படி செய்யவே முடியாது. பிரியமானவர்களே, யோபுனுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். யோபுனுடைய வாழ்க்கையில அடுக்கடுக்காக நிறைய தோல்விகள் வந்தது, நிறைய வீழ்ச்சிகள், நிறைய நஷ்டங்கள், இழப்புகள். அந்த இழப்புகள் இதெல்லாம் பார்த்த யோபுனுடைய நண்பர்கள் அவங்களுடைய மனசுல எப்படி யோசிச்சாங்கன்னா, இது யோபு ஏதோ செய்த தவறின் காரணமாக, யோபுனுடைய பாவத்தின் நிமித்தமாக இது நடந்துச்சு அப்படிங்கிற நிலைமையில அவங்க யோசிச்சு யோபுவை அங்க ரொம்ப காயப்படுத்துறதை தான் நம்ம பார்க்கிறோம். இயலாத நிலைமையில இருக்கக்கூடிய யோபுவுக்கு அவங்க சொன்ன எந்த வார்த்தைகளும் ஆறுதலை கொண்டு வரல. அதுக்கு பதிலாக அவனை நியாயம் தீர்க்கக்கூடிய, தீர்ப்பு செய்கிற, துக்கப்படுத்துகிற நிலைமையை தான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம பார்க்க முடியும். ஆனா யோசிச்சு பாருங்க, யோபுனுடைய வாழ்க்கையில நடந்தது என்ன என்பது யோபுனுடைய புஸ்தகத்தை வாசிக்கக்கூடிய நமக்கு அது வெளிப்பட்டிருக்கிறது இல்லையா? அதாவது தேவன் பிசாசு அவங்க இடையில நடந்த அந்த சம்பாஷணை, அந்த சம்பாஷணைக்கு பிறகு யோபுனுடைய வாழ்க்கையில நடந்த இந்த போராட்டங்கள், தேவன் இதையெல்லாம் அனுமதித்தனுடைய காரணம், இதெல்லாம் வாசிக்கக்கூடிய நமக்கு தெரியுது. சரிங்களா பிரியமானவர்களே? இன்னொரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒருவேளை அவனுடைய வாழ்க்கையில தோல்வி நடக்கும் போதும், வீழ்ச்சி நடக்கும் போதும், இன்னொரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவனை பார்த்து தீர்ப்பு சொல்றதுக்கு நம்ம எந்த விதத்திலையும் தகுதியற்றவர்கள். ஏன்னா நமக்கு நிச்சயமா தெரியாது இன்னொரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், பின்னாடி வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நிச்சயமா வந்து நம்ம யாருக்கும் தெரியாது. சீமேயி தூஷிக்கிறான். யார? தாவீதை. தொலைந்து போ, தொலைந்து போ. என்ன யோசிச்சிருப்பாரு சீமேயி? இந்த தாவீது திரும்ப நிச்சயமா ராஜாவா வரமாட்டாரு, முடிஞ்சு போச்சு தாவீதுடைய வாழ்க்கையில எல்லாமே என்கிற நிலைமையில தான் அந்த சீமேயை வந்து அவர் என்ன செஞ்சு, சீமேயை வந்து தாவீதை வந்து அந்த மாதிரி வந்து பேசினார், காயப்படுத்தினார். ஆனா நமக்கு தெரியும், பின்னாடி நம்ம வாசிக்கும் போது இந்த தாவீது ஒருவேளை உடைபட்டு போனா, வாழ்க்கையில் நிறைய தோல்விகள் வந்தது, அதுல ஒரு சில தோல்விகளுக்கு காரணம் தாவீதினுடைய தவறும் தான். ஆனால் இந்த தாவீதை மீண்டுமாக கட்டி ஆண்டவர் திரும்பவும் அந்த ராஜஸ்தானத்துல கொண்டு வந்து அமர்த்தினார். பிரியமானவர்களே, நம்ம இந்த ஒரு தவறை செய்யக்கூடாது. இன்னொரு மனுஷனை அவனுடைய அந்த ஒரு இயலாமையின் மத்தியில, அவனுடைய அந்த தோல்வியின் மத்தியில நம்ம அவனை மீண்டுமாக காயப்படுத்துவதும் அல்லது அவனை தீர்ப்பு சொல்றதும், தேவன் நியாயமாக செயல்பட்டார் அப்படின்லாம் சொல்லி அவனை காயப்படுத்தக்கூடிய அந்த தன்மையை, அந்த ஒரு சுபாவத்தை நம்ம நிச்சயமா செய்யக்கூடாது. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் யோசிச்சு பாருங்க. மத்தேயு 12வது அதிகாரம் 20வது வசனத்துல நம்ம எப்படி நம்ம வாசிக்கிறோம். அவருடைய சுபாவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெறிந்த நாணலை முறிக்காமலும், நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அப்ப உடைந்து போகிற ஒரு மனுஷனை அல்லது உடைந்த நிலைமையில காணப்படுகிற ஒரு மனுஷனை அவர் மீண்டுமாக கட்டி எழுப்புகிறவர். அதுதான் நம்முடைய தேவனுடைய சுபாவம். அதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்ப அந்த தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நமக்கும் இதே விதமான சுபாவம் தான், மனப்பாங்கு தான் காணப்படணும். ஒருவேளை நெறிந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நம்ம திரும்பவும் முறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. மங்கி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை அந்த திரியை அணைக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கக்கூடாது. அதை மீண்டுமாக அந்த மனுஷனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சி மட்டும்தான் நம்ம செய்யணும். இங்க பாருங்க, இன்னும் நம்ம வாசிக்க முடியும். நீதிமொழிகள்ல 24வது அதிகாரம் 17வது வசனம். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும் போது உன் இருதயம் கலிகூறாதிருப்பதாக. சத்துருவை பத்தி போட்டிருக்குங்க. தேவனுடைய இருதயம் எப்படிப்பட்டது? அவர் சொல்றாரு தம்முடைய மக்களை பார்த்து, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாத. அவன் ஒரு எதிரியாவே இருக்கட்டுமே, ஆனால் அவன் விழும்போது நீ சந்தோஷப்படாத. அவன் இடரும் போது நீ அதுல களி கூறாத. அதாவது சத்துருவா இருந்தா கூட அவனுக்கு போஜனம் கொடு என்கிற நிலைமையில தான் அந்த வேத புத்தகம் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. பிரியமானவர்களே, இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். நமக்கு இந்த ஒரு உணர்வு வரணும். என்ன உணர்வு அப்படின்னு சொன்னா, நம்ம கூட இருக்கக்கூடிய மற்றவர்கள், சகோதரர்கள் சகோதரிகள், நம்முடைய ஐக்கியத்துல இருக்கக்கூடியவங்க, நம்முடைய சபையில இருக்கக்கூடியவங்க, இவங்க யாரு? ஒரே சரீரத்தினுடைய அவயங்கள். நம்ம எல்லாருமே யாரா இருந்தாலும் நம்ம எல்லாருமே ஒரே சரீரம், அந்த Christ வினுடைய சரீரத்தினுடைய அவயங்கள். பவுல் இதை வச்சுட்டு எழுதுறாரு. 1 கொரிந்தியர் அதனுடைய 12வது அதிகாரம் 26வது வசனம். ஆதலால் ஒரு அவயம் பாடுபட்டால் எல்லா அவயங்களும் கூட பாடுபடும், ஒரு அவயம் மகிமைப்பட்டால் எல்லா அவயங்களும் கூட சந்தோஷப்படும். யோசிச்சு பாருங்களேன், இதுதானே நம்ம மத்தியில காணப்படணும். ஒரு ஆளுக்கு துக்கம் இருக்குமானால், ஒரு ஆள் விழுந்து போகும்போது, ஒரு விசுவாசி, ஒரு சக விசுவாசி, சகோதரன் சகோதரி விழும்போது அதுல சந்தோஷப்படுறதுக்கும் அவனை மீண்டுமா காயப்படுத்துறதுக்கும் என்னங்க நமக்கு இருக்கு? வேத புத்தகம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நம்ம பவுல் சொல்றது போல நம்மை பாவித்துக் கொள்வோமானால், இன்னொரு சகோதரன் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்துல நம்ம பங்கெடுக்கத்தான் அழைக்கப்படுகிறோம். இன்னொரு சகோதரனுடைய சந்தோஷம், அவனை மகிமைப்படக்கூடிய ஒரு நிலைமை அவனுக்கு வரும்போது அதுல நம்மளாலேயும் மகிமைப்பட முடியும். பிரியமானவர்களே, இந்த உண்மைகளை நம்ம மறந்துடக்கூடாது.
நம்முடைய உறவுகள் அது மேம்படுவதற்கு நம்ம இன்னைக்கு சிந்தித்த அந்த ஒரு மனப்பாங்கு அது மாறணும். அந்த ஒரு செயல்பாடு அது மாறணும். இன்னொரு மனுஷனை காயப்படுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு அது அகலணும். அப்பதான் நம்முடைய உறவுகள் பலப்படும். தேவன் நமக்கு உதவி செய்யட்டும்.